Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் கிடந்து புலம்போ புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிழவி இருக்கே, கிழவி கார் செட்டில் இருக்கிறவளை அப்படியே வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு பார்த்தா மறுபடியும் அவளை நடு வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்குது இந்த கிழவி அப்படின்னு சொல்லி இங்கே சாவித்திரி பார்த்தா அப்பத்தாவை கிடந்து திட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் பார்த்து ஈஸ்வரி வருது. என்ன மதினி, கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு, சேது கையால் என் மகா கழுத்தில் தாலி ஏறும் இந்த வீட்டு மருமகளாக என் மகா வருவா அப்படின்னு நினச்சி நான் கனவு கோட்டை கட்டி வச்சுருந்தேன். கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு. கார் செட்டில் இருந்தவ பழையபடி நடு வீட்டுக்குள்ளே வந்துட்டா. இனிமேல் இவ அதிகாரம் சும்மாவா இருக்க போகுது, அதுவும் பிள்ளை பெக்கிற வரைக்கும் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழவி சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அதான் மதினி எனக்கும் வயிறு எரியுது, என் பிள்ளை இந்த வீட்டில் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தான், அவனை கெஸ்ட் ஹவுஸ்க்கு அனுப்புனதே இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி சொல்லவும், அப்போதான் பார்த்தா சாவித்திரி சொல்லுது, மதினி இதில் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா, எங்கள் அம்மா சொன்னதை அவள் வயிற்று பிள்ளைக்காரியாம், அதனால் இங்கே இந்த மாதிரி இருந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நடு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்குது. இதே இது போஸ் நினச்ச மாதிரி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி போஸ் பொண்டாட்டி வாயும் வயிறுமா இருந்து இப்படி ஒரு பிரச்சனை நடத்தியிருந்தா கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருப்பானா? அவனை இதே காரணத்தை சொல்லி அவனுடைய பொண்டாட்டி அவனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டாளா? எங்கள் போஸ் தான் அந்த வேலைக்காரியை கல்யாணம் பண்ணி அந்த வேலைக்காரி இப்போ வாயும் வயிறுமா இருந்தானா நாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பேசி இந்த மாதிரி அவளையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு போஸும் போஸ் பொண்டாட்டியும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கலான்னு சொல்லி போஸை எப்படியாவது கெஸ்ட் ஹவுஸில் இருந்து திரும்ப இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, எங்கே அதுதான் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தா ஈஸ்வரி சாவித்திரியை ஏற்றி விடுது. அப்போ தான் பார்த்தா ஈஸ்வரி யோசிக்குது, நீங்கள் சொல்கிறது ஒரு வேளை கரெக்டு தான் அத்தாச்சி, அவள் வாயும் வயிறுமா இருக்கா அப்படிங்கிறத காரணத்தினால தானே அவள் கார் ஷெட்டில் இருந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கா. இதே இந்த வேலைக்காரி மலரு இவளும் வாயும் வயிறுமா இருந்தால் நாமளும் இதே காரணத்தை சொல்லி பழையபடி போஸை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரலாமே, இதுவும் ரொம்ப நல்ல யோசனையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவள் குழந்தைய பெற்று போஸ்கிட்ட கொடுத்தாலும் சரி, அவள் குழந்தைய கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, அப்போ திரும்ப பழையபடி போஸை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னா இப்படி ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் பார்த்தா சாவித்திரி சொல்லுது, ஆமாம் அத்தாச்சி, இப்போ சேதுக்கு நல்லபடியாக பிள்ளை பிறந்துருச்சுன்னு வைங்க. இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசுன்னு ஒரு வேளை எங்கள் அண்ணன் ஆசைப்பட்டு அந்த பிள்ளை பேர் மேலே ஏகப்பட்ட சொத்தை எழுதி வச்சிட்டா. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இப்போ போஸுக்கு வாரிசு இல்லை. நீங்கள் சொல்லி போஸ்கிட்ட பேசலாமே, போஸை எப்படியாவது ஒரு குழந்தைய பெற்றுக்க சொல்லலாமே. அந்த குழந்தை மூலமாக போஸுக்கு சொத்தும் வரும்ல. சொத்து வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு அவள் இங்கே இருந்து போனாலும் சரி, அந்த குழந்தைய இங்கே விட்டுட்டு அவள் போஸ் வாழ்க்கையில் இருந்து போனாலும் சரி, ஆக மொத்தம் எங்கள் அண்ணனுடைய கணக்கும் இந்த கிழவியோட கணக்கையும் பார்த்தா வீட்டுக்கு வாரிசு ஒன்று அப்படின்னு வந்துட்டா அவங்க மேலே என்னத்தான் கோபம் இருந்தாலும், அவங்க என்னத்தான் தப்பு பண்ணி இருந்தாலும் அந்த கோபத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வாரிசை ஒரு காரணமாக வச்சு அவங்களே திரும்ப ஏற்றுக்கிறாங்க. அதனால் திரும்பவும் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஏன் பவானி கதையை பாருங்க. பவானி ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. எங்கள் அண்ணன் எம்புட்டு கோவப்பட்டாரு, அவளை இந்த வீட்டுக்குள்ளேயே சேர்க்கலை. இப்போ ஒரு பிள்ளை பெக்கவும் இப்போ பாருங்க அவ வீட்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு தானே இருக்கா. அப்போ பார்த்துக்கோங்க. அதனால் கூடிய சீக்கிரம் போஸை ஒரு பிள்ளைய பெற்றுக்க சொல்லுங்க. போஸ் கூடிய சீக்கிரம் ஒரு பிள்ளைய பெற்றுக்கிட்டாதான் இந்த சொத்துலையும் உரிமை கொண்டாட முடியும், திரும்ப போஸ் இந்த வீட்டுக்குள்ளேயும் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி ஈஸ்வரிக்கு ஐடியா கொடுக்குது.